வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா krishnagiri தான் வந்திருக்கோம். Krishnagiriயில் யார்கிட்ட வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராயல் கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நிறைய லோ பட்ஜெட் நீங்கள் பார்க்க போகிறோங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 1,45,000 பட்ஜெட்டு. செடன் டைப் வண்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,45,000 பட்ஜெட்டில் இருக்குது. 7 சீட்டர், 8 சீட்டர், 9 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,95,000 பட்ஜெட்டில் இருக்குங்க. ஸோ ரெண்டுமே லோ பட்ஜெட் வண்டிங்க பார்க்க போகிறோம். ஸோ ராயல் கார்ஸ் krishnagiri தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. உங்கள்கிட்ட தான் பழைய வண்டி இருந்ததுன்னா நீங்கள் கொடுத்து வண்டியை கூட மாற்றிக்கலாம். ஸோ எல்லா வசதியுமே இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம Krishnagiriயில் சென்னை பைபாஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா krishnagiri bus ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கும். கரெக்டாக சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே அப்படி யூட்டன் அடிச்சிங்கன்னா மறுபடியும் நீ யூட்டன் அடித்து டுவர்ட்ஸ் krishnagiri போகிற ரூட்டில் யூட்டன் அடித்தோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு ஹோட்டல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. நீங்கள் ராயல் கார்ஸ் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா ஆனந்தமோகன் ஹோட்டல் போகணும். ஸோ அந்த ஹோட்டலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ நீ krishnagiri bus stand வந்து கால் பண்ணீங்கன்னா கூட இவங்க வந்து உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ ராயல் கார்ஸ் krishnagiri, நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் வண்டி வாங்க நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி கொண்டு வந்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, நான் வந்து வீடியோவில் பார்க்க போகிற மொதல் லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ரெனால்டு லோகனுங்க. லோகன் அப்படிங்கிற போது 23லேருந்து 24 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு பைக் வாங்குற விலைக்கு நீங்கள் கார் வாங்கலாம். 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்குது, ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாம். செடன் டைப் வண்டி, செம்ம மைலேஜ் கொடுக்கும். அதே டயத்தில் செலவு வைக்காது. ஒரு பைக் வாங்குற காஸ்ட்டுக்கு நீங்கள் இந்த கார் வாங்கலாம். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நல்லா இருக்குங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. லோகன் 2009 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 23 FL diesel, insurance கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% இருக்கும். இன்டீரியர்லாம் குவாலிட்டியாக இருக்கும். அருமையான வண்டி. AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒர்த்தாக இருக்கும். ஒரு பைக் வாங்குற காஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு பெரிய வண்டி, அதாவது ஒரு செடன் டைப் வண்டியை வாங்கலாம். நல்லாயிருக்கும், ஓட்டுறதுக்கும் சூப்பராக இருக்கும். லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முக்கியமாக செலவு வைக்காது. வெறும் 1,45,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. ஒரு 7 சீட்டர், உள்ள 7 பேர் உட்காரலாம். ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சில்வர் கலருங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிக்கும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா ஸ்கார்பியோ SLX. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CRD engine, turbo வந்துடும். 2006 மாடல். FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல், டீசல், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லைவில் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல வண்டி, உள்ள 7 பேர் உட்காரலாம். வண்டியை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 90% மேலேயே இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 டயர் புது கண்டிஷனில் தான் இருக்குது. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் ஏசி எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோமே பவர் விண்டோ தான். சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 1.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000, அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டவேரா தாங்க. 10 சீட்டு டவேரா. ஸோ 10 சீட்டு டவேரானாலாம் நீங்கள் 10 பேர் உட்காரலாம். அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா 12, 13 பேர் கூட உட்காரலாம். பெரிய வண்டி. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் 3,30,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா அவங்க லோக்கல் ஃபைனான்ஸில் 1.5 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க. உங்களுக்கு 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். 2010 model Tavera turbo engine LS 2.5. இது வரைக்கும் 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 22. Fuel, diesel, insurance லைவில் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு 90% இருக்கும். பின்னாடி ஒரு டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்குது. இன்னொரு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், விண்டோ ஓப்பன் ஆகும், க்ளோஸ் ஆகும். சீட் கவர் போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி இருக்குது. ஸோ நல்ல வண்டி. ஏற்கனவே சொன்ன மாதிரி 3,30,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம்.
மக்களை, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோ கோல்டு. பெரிய வண்டிங்க. உள்ள 10 பேர் உட்காரலாம். பிஸ்னஸுக்கு யூஸ் ஆகும், உங்களுக்கு ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம். நல்ல வண்டி. ஒரு 12லேருந்து 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். So Tata Sumo gold GX CR4 என்ஜினோட வர்றது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,35,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். லோக்கல் ஃபைனான்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.75 2 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வாங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2011 மாடல். இது வரைக்கும் 1,36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 32, fuel diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். நல்ல வண்டிங்க. இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். சீட் கவர் இருக்குது. நல்ல வண்டி உங்களுக்கு. வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மூணு ஓனர் இருக்காங்க. ஒரு தெளிவான வண்டி. டாடா சுமோ கோல்டு GX variant, குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டிக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி 3,35,000 கோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 90களில் பயங்கர ஃபேமஸான வண்டி தான் பார்க்க போகிறோம். டொயோட்டா குவாலிஸு. இந்த வண்டியில் 10 பேர் அசால்ட்டாக உட்காரலாங்க. லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,95,000 சொல்கிறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிஸு 2.4D FS variant, 2004 model. FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2029 வரைக்கும் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸுமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல வண்டிக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. TN 30, fuel diesel. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 80லேருந்து 90% இருக்கும். நாலு டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 10 பேர் அசால்ட்டாக உட்காரலாம். ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 70-80,000 வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் 1,95,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். ஒரு 12 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். நல்ல வண்டி, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா விஎக்ஸுங்க. வண்டி சூப்பராக இருக்கும். ஒரு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செம மைலேஜ் கொடுக்குற வண்டி. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,35,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 2012 மாடலுங்க, விஎக்ஸ் வேரியண்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 67. FL diesel, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். வண்டியோட உள்ள வெளியே என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோ, பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. செலவு வைக்காது, அதே டயத்தில் நல்ல மைலேஜ் கொடுக்கும். லோக்கல் யூஸ், லாங் ட்ரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. வெறும் 2,35,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கலாம். மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியான வண்டி தாங்க பார்க்க போகிறோம். அந்த வண்டியை நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கையோடு தூக்கிட்டு போயிடுவீங்க. மாருதி ஆம்னிங்க, 2017 மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. லிமிடெட் ஃபைனான்ஸ் பேங்க்லேயே உங்களுக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் 1,11,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 29 FL petrol with உங்களுக்கு கேஸ் அண்ட் ஹாஸ்பண்டோடு இருக்குது. பெட்ரோல் இருக்குது, கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். வண்டி உண்மையிலே தெளிவாக இருக்குங்க, அருமையான வண்டி. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டயர்ஸ்னாலும் புதுசு தான். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,35,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். நல்லா இருக்குங்க, ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேனுங்க. 2016 மாடல், 2017 தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியை ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. TN 90 FL petrol, pure petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்குது. மீதம் உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,35,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பண்ணி கொடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வெறும் 34,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்ல வண்டிங்க. 3,35,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.
மக்களே, இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,80,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. எம்ஹாக் என்ஜினோட வர்றது வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா ஸ்கார்பியோ VLX micro hybrid எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். 2008 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே லைவில் இருக்குது. இது வரைக்கும் 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 09 FL diesel. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. வண்டி வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், வண்டியே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 2 லட்சம் 2.5 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் ஏசி இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு 12லேருந்து 13 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. உங்களுக்கு என்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். தெளிவான வண்டி. 3,80,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. வண்டியோட டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள 2 பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்கும்.